மாலை ஆறு மணி. ஜோடி அவசர அவசரமாக ஸ்கைப் திறந்தாள்.
பீட்டருடனான அவளின் தினசரி அழைப்புக்காக. கடந்த நான்கு மாதங்களாக ஒரு நாள் கூட அவர்கள் பேசாமல் இருந்ததில்லை.
அதனால்தான் இன்று பீட்டர் காணாமல் போனதில் ஜோடி அதிர்ச்சியடைந்தாள்.
குளியலறையில் இருப்பாரா? அல்லது பெற்றோருடன் பேசிக் கொண்டிருக்கிறாரா என்று யோசித்தாள். ஒரு மணி நேரம் கடந்தும் பீட்டர் வரவில்லை.
ஜோடி கவலைப்பட்டாள். அவரை அழைத்தாள். தொலைபேசி ஸ்விட்சா.
தொலைபேசியை வெறித்து பார்த்துக் கொண்டே பதிலுக்காக ஏங்கிக் காத்திருந்தாள்.
இன்னொரு மணி நேரம் கடந்தது.
பீட்டரின் தொலைபேசி இன்னும் அணைக்கப்பட்டே இருந்தது.
பீதியடைந்த ஜோடி பல செய்திகளை அனுப்பினாள்.
மாலை இரவாகியும் பீட்டர் எங்கிருப்பார் என்பது பற்றி ஒரு குறிப்பும் இல்லை.
இரவு பத்து மணி முப்பது நிமிடம் ஆகிய போது பீட்டரிடமிருந்து ஒரு செய்தி வந்தது. இப்போது பேச முடியாது. பிறகு. நான்கு மணி நேரம் கவலைப்பட்டுவிட்டு இந்த செய்தியை எதிர்பார்க்கவில்லை ஜோடி. அவளுக்கு கோபம் கோபமாக வந்தது. குறைந்தபட்சம் மன்னிப்பு கேட்டிருக்கலாமே. நான் ஏதோ விபத்து நடந்துவிட்டதா என்று பயந்து கொண்டிருந்தேன். இவர் எவ்வளவு சுயநினைவு இல்லாதவர்.
அவர்கள் முதல் முறையாக சந்தித்த நாள் நினைவுக்கு வந்தது. ஒரு நண்பரின் பிறந்த நாள் விழாவில் அவர்கள் சந்தித்தனர். உடனேயே இணைந்துவிட்டனர்.
தொலைபேசி எண்களை பரிமாறிக்கொண்டு சில நாட்களிலேயே நெருக்கமானவர்களாகிவிட்டனர். அவர்களின் பிணைப்பு உடைக்க முடியாதது போல் இருந்தது. ஜூடி வேலைக்காக மற்றொரு நகரம் செல்லும்போது கூட பீட்டர் அவளை ஊக்கப்படுத்தினார். ஆனால் இப்போது அதெல்லாம் உண்மையா என்று சந்தேகம் வந்தது. ஒருவேளை என் உணர்ச்சிகளில் மூழ்கிவிட்டேனோ? படுக்கையில் படுத்து கண்களை மூடியதும் கதவில் தட்டும் சத்தம். மேடம், உங்களுக்கு பீசா. சோர்வாக கதவை திறந்த ஜூடியின் முன் சர்ப்ரைஸ். பீட்டர் முழங்காலிட்டு நின்றார். ஒரு கையில் மலர் மாலை, மற்றொரு கையில் மோதிரம். உன்னை இனி என்னால் விட்டு வைக்க முடியாது. என்னை மணந்து கொள்வாயா என்று கேட்டார். கண்ணீரை அடக்கியபடி ஜூடி சொன்னாள், எனக்கு சர்ப்ரைஸ் பிடிக்காது, உனக்குத் தெரியுமே. நான் எவ்வளவு கவலைப்பட்டேன். பீட்டரின் முகத்தில் புன்னகை. அவள் சொல்லப்போகும் வார்த்தைகளை அவருக்கு முன்னமே தெரிந்திருப்பது போல். ஆம். ஜூடி சிரித்தாள். பீட்டரின் புன்னகை இன்னும் பரவியது. Please like, share and subscribe.